மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இந்து நாகரிக துறையின் ஜாம்பவான் எம் ரதனாசிரியருடைய வழிவந்த ஒரு இந்து நாகரிக ஆசிரியன் என்ற அடிப்படையிலே உயர்தர மாணவர்களுடைய பாடத்திட்டத்தில் உள்ளடங்குவதும் அவர்களுக்கு மிக முக்கியமானதுமான ஒரு பகுதியாகிய ஈழத்து சிவாலயங்கள் என்பது தொடர்பாக நாங்கள் இன்று ஒரு காணொலியை வெளியிடலாம் என்று இருக்கிறோம். அதாவது பிள்ளையர், ஈழத்து சிவாலயங்களுக்குள்ளே முதலாவது ஆலயமாக மிக முக்கியத்துவப்படுத்தப்படுகின்ற திருக்கேதீச்சரம் தொடர்பாக நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போறோம். திருக்கேதீச்சரம் தொடர்பாக கட்டுரை வினாவாக மிக முக்கியத்துவப்படுத்தப்பட்டு தவணை பரீட்சைகளாக இருந்தாலும் சரி அல்லது இறுதி பரீட்சை உயர்தர பரீட்சையிலேயும் இடம்பெறுவது வழக்கம். அவ விடயங்கள் தெரிந்திருந்த போது மாணவர்கள் அதுக்கான விடையை அளிக்கிறதுல எப்படி நேர்த்தியான ஒரு விடையை கட்டமைத்து எழுதுவது என்பது தொடர்பாக ஒரு பாரிய இடர்பாடுகளுக்கு முகம் கொடுப்பது வழக்கம். அந்த அடிப்படையில நான் இன்றைய தினம் இந்த திருக்கேதீச்சரம் என்கிற ஒரு கட்டுரை வினா இடம்பெறுகின்ற போது அந்த கட்டுரை வினாவுக்கு நாங்கள் எவ்வாறு நேர்த்தியாக விடையை கட்டமைப்பது, ஒவ்வொரு பந்திகளையும் எவ்வாறு ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் கொடுத்து அதை சரியான முறையில விளக்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளையும் அதே சமயம் அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த புள்ளியிடும் திட்டத்திலே இருக்கக்கூடிய விடயங்களையும் உள்ளடக்கி நாங்கள் எவ்வாறு எழுதுவது என்ற தொடர்பாக நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போறோம். இது மாணவர்களுக்கு மிக பயனுடையதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே பிள்ளைகள், ஈழத்து சிவாலயங்கள் தொடர்பாக எந்த ஆலயம் தொடர்பாக கேட்கப்பட்டாலும் அதுல நாங்கள் முதலாவது ஒரு அறிமுகம் ஒன்று சொல்ல வேணும் பிள்ளைகள். அதாவது சொல்ல போறோம், உலகிலே தோற்றம் பெற்ற மதங்களுக்குள் மிகவும் ஆதியான மதமாக போற்றப்படுவது இந்து மதம் ஆகும். அதன் அடிப்படையில் ஈழத்திலும் இந்து மதம் சிறப்புற்று விளங்கியமைக்கு, ஈழத்திலும் இந்து மதம் சிறப்புற்று விளங்கியமைக்கு ஈழத்திலே காணப்படுகின்ற பஞ்ச ஈச்சரங்கள் திருமூலர் ஈழத்தினை சிவபூமி என கூறியமையிலிருந்தும் இதனை அறியலாம் என்று சொல்ல போறோம். அப்ப பாருங்க, முதலாவது பந்தியில திருக்கேதீச்சரம் தொடர்பாக இல்ல எந்த ஒரு ஈழத்து சிவாலயம் தொடர்பாக கேட்கப்பட்டாலும் முதலாவது பந்திக்குள்ள நாங்கள் இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லி தொடங்க போறோம். உலகிலே தோற்றம் பெற்ற மதங்களுக்குள் மிகவும் ஆதியான மதமாக போற்றப்படுவது இந்து மதமாகும். ஈழத்திலும் இந்து மதம் சிறப்புற்று விளங்கியமைக்கு ஈழத்திலே காணப்படுகின்ற பஞ்ச ஈச்சரங்களும் திருமூலர் ஈழத்தினை சிவபூமி என கூறியமையிலிருந்தும் அறிய முடிகின்றது. அதன் அடிப்படையில் ஈழத்து பஞ்ச ஈச்சரங்களான திரு கேதீச்சரம், திரு கோணேச்சரம், முன்னேச்சரம், நகுலேச்சரம், முன்னேச்சரம், நகுலேச்சரம், சந்திரே சேகரே ஈச்சரம், சந்திரே சேகரே ஈச்சரம் ஆகியவை சிறப்பிற்குரியனவாகும். இவற்றின் உள்ளே பிள்ளைகள் திருக்கேதீச்சரம் பெறும் சிறப்பினை விரிவு பட நோக்குவோம் என்று நாங்கள் ஒரு அறிமுகம் என்று சொல்ல போறோம். அப்ப பாருங்க, இந்து நாகரிகத்துக்குள்ள பிள்ளைகள் திருக்கேதீச்சரம் தொடர்பாக ஒரு கட்டுரை வினா இடம்பெறுகிற போது அதுல நாங்கள் இப்படி ஒரு அறிமுகம் ஒன்று நாங்கள் முதல் பந்தியில கொடுக்க வேணும். அதாவது பொதுவாக ஈழத்து சிவாலயங்களுக்கு உலகிலே தோற்றம் பெற்ற மதங்களுக்குள் மிகவும் ஆதியான மதமாக போற்றப்படுவது இந்து மதமாகும். ஈழத்திலும் இந்து மதம் சிறப்புற்று விளங்கியமைக்கு ஈழத்திலே காணப்படுகின்ற பஞ்ச ஈச்சரங்களும் திருமூலர் ஈழத்தினை சிவபூமி என கூறியமையிலிருந்து அறியலாம். அதன் அடிப்படையில் ஈழத்தை பஞ்ச ஈச்சரங்களான திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம், நகுலேச்சரம், முன்னேச்சரம், சந்திரசேகர ஈச்சரம் ஆகியவற்றினுள்ளே திருக்கேதீச்சரம் பெறுகின்ற முக்கியத்துவத்தினை விரிவு பட நோக்குவோம் என்று நாங்கள் கொடுக்க போறோம் ஒரு அறிமுகம். அங்கால சொல்ல போற பிள்ளைகள் திருக்கேதீச்சரம் பற்றி வந்துட்டோம் என்றதாலே திருக்கேதீச்சரத்தினுடைய அமைவிடம் தொடர்பாக நாங்கள் அதனுடைய பெயர் காரணம் தொடர்பாகவும் அடுத்த பந்திக்குள்ள சொல்ல போறோம். அப்ப சொல்றோம் பாருங்கள், இலங்கையின் வடபகுதியில் மன்னார் மாவட்டத்தில், இலங்கையின் வடபகுதியிலே உள்ள மன்னார் மாவட்டத்தில், அதாவது பிள்ளைகள் அந்த இடத்தை அதனுடைய அமைவிடத்தை நாங்கள் கொஞ்சம் வர்ணிக்க போறோம். முல்லையும் மருதமும் நெய்தலும். அப்ப இந்த நிலங்கள் உங்களுக்கு வடிவா தெரியும். முல்லை என்றால் காடும் காடு சார்ந்த இடம், மருதம் என்றால் வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல் என்றால் கடலும் கடல் சார்ந்த இடம். ரைட்? அப்ப அந்த அமைவிடத்தை நாங்கள் வர்ணிக்கிறோம். முல்லையும் மருதமும் நெய்தலும் சங்கமிக்கின்ற மாதோட்டம் எனும் பிரதேசத்தில், மாதோட்டம் எனும் பிரதேசத்தில் வானுயரே ஓங்கிய ராஜே கோபுரங்கள், அழகு மயில் ஆடுகின்ற நடன கோலங்கள், எழில் கொஞ்சுகின்ற சிற்ப வேலைப்பாடுகள் என கண்கவர் காட்சிகளோடு விளங்குகின்ற இவ்வாலயத்தினை நவக்கிரகங்களுள் ஒன்றான கேது ஈசனை வழிபட்டதன் காரணமாக எவ்வாறு அழைக்கப்படுதென்றால் கேதீச்சரம் எனவும், காலப்போக்கில் திரு என்ற அடைமொழியும் இணைக்கப்பட்டு திருக்கேதீச்சரம் என அழைக்கப்படுகின்றது. அப்ப இரண்டாவது பந்திக்குள்ள பாருங்க, திருக்கேதீச்சரத்தினுடைய அமைவிடம் மற்றும் அதற்குரிய பெயர் காரணம் பற்றி கதைக்கிறோம் அம்மா. அப்ப பாருங்க, முதலாவது அறிமுகம் சொல்லிட்டோம். இரண்டாவது சொல்றோம் பாருங்க, இலங்கையின் வடபகுதியிலே மன்னார் மாவட்டத்தில் முல்லையும் மருதமும் நெய்தலும் சங்கமிக்கின்ற என்றால் ஒன்றாக இணைந்த ஒரு இடம், சங்கமிக்கின்ற மாதோட்டம் எனும் பிரதேசத்தில் வானுயரே ஓங்கிய ராஜே கோபுரங்கள், அழகுமயில் ஆடுகின்ற நடன கோலங்கள், எழில் கொஞ்சுகின்ற சிற்ப வேலைப்பாடுகள் என கண்கவர் காட்சிகளோடு விளங்குகின்ற இவ்வாலயத்தினை பிள்ளைகள் நவக்கிரகங்களுள் ஒன்றாகிய கேது ஈசனை வழிபட்டதன் காரணமாக கேதீச்சரம் எனவும் காலப்போக்கில் திரு என்ற அடைமொழியும் இணைக்கப்பட்டு திருக்கேதீச்சரம் என அழைக்கப்பட்டது. இப்படி சொல்ல போறோம். அப்ப பாருங்க, முதலாவது பொதுவாக பஞ்ச ஈச்சரங்களுக்கும் இந்து மத இலங்கையின் இந்து மத சிறப்புக்கும் ஒரு அறிமுகம். அங்கால திருக்கேதீச்சரத்தினுடைய அமைவிடம், அதனுடைய பெயர் காரணம். ரைட். ஆகவே பிள்ளைகள், அடுத்த பந்திக்குள்ள நாங்கள் எப்படி சொல்ல போறோம் என்று சொன்னால், இவ்வாலயத்தினுடைய இறைவன் இறைவியினுடைய கதைகளை பற்றி, இறைவன் இறைவி, அதே போல தலவிருட்சம், அதே போல தீர்த்தம், இதுகளை பற்றி கதைக்க போறோம். அப்ப பாருங்க, அடுத்த பந்திக்குள்ள நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவ்வாலயத்தின் இறைவனாக கேதீச்சரே நாதரும் இறைவியாக கௌரியம்பாளும் வீட்டிலிருந்தே அருள் பாலிப்பதோடு, அப்ப பாருங்க, இவ்வாலயத்தின் இறைவனாக கேதீச்சரநாதரும் இறைவியாக கௌரியம்பாளும் வீட்டிலிருந்தே அருள் பாலிப்பதோடு இதன் தீர்த்தமாக பாலாவியும் தலவிருட்சமாக வன்னிமரமும் காணப்படுகின்றது. ரைட். அப்ப பாருங்க, அடுத்த பந்திக்குள்ள சொல்ல போறோம் பிள்ளைகள். அதாவது முதலாவது இலங்கையின் இந்து மத சிறப்பு பஞ்ச ஈச்சரங்களுக்கு அறிமுகம் ஒன்றை சொல்ல வேணும் அம்மா. அங்கால சொல்ல வேணும் நீங்கள் திருக்கேதீச்சரத்தினுடைய அமைவிடம், அடுத்தது பெயர் காரணம் தொடர்பா சொல்ல வேணும் அடுத்த பந்தியில. மூன்றாவது பந்தியில இந்த ஆலயத்தினுடைய என்னது சொல்ல வேணும், இறைவன் இறைவி தீர்த்தம் தலவிருட்சம் தொடர்பாக இந்த பந்திக்குள்ளே நாங்கள் சொல்லி வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலே இதை யார் யார் வழிபட்டவை என்றதையும் இதுக்குள்ளேயே நாங்கள் சொல்லி முடிக்க போறோம். அப்ப பாருங்க, இவ்வாலயத்தின் இறைவனாக கேதீச்சர நாதரும் இறைவியாக கௌரி அம்பாளும் வீட்டிலிருந்தே அருள்பாலிப்பதோடு இதன் தீர்த்தமாக பாலாவியும் தலவிருட்சமாக வன்னிமரமும் விளங்குகின்றது. அங்கால சொல்ல போறோம் பிள்ளைகள், இவ்வாலயத்தினை இராவணன், மயன், மகாதுவட்டா, மண்டோதரி, இராமன், சீதை, அர்ச்சுனன், அகத்தியன் போன்றோர் வழிபட்டுள்ளனர். சரியா? இவ்வாலயத்தினை இராவணன், மயன், மகாதுவட்டா, மண்டோதரி, இராமன், சீதை, அர்ச்சுனன், அகத்தியன் முதலானோர் வழிபட்டதாக அறியப்படுது. இவ்வாலயத்தினுடைய, அதாவது இலங்கையினுடைய பூர்வீக குடிகளாகிய நாகர்கள் பிள்ளைகள் இவ்வாலயத்தில் இறைவனை வழிபட்டு இறைவனுக்கு என்ன பெயர் சூட்டி இருக்கிறார்கள் என்றால் நாகநாதன் என பெயர் சூட்டி உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும் என்று நாங்கள் அடுத்த பந்தியை முடிக்க போறோம். அப்ப பாருங்க, அடுத்த பந்திக்குள்ள என்னமா சொல்றோம் நாங்கள்? இவ்வாலயத்தினுடைய இறைவன், இறைவி, தீர்த்தம், தலவிருட்சம் தொடர்பாகவும் வரலாற்றிற்கு முற்பட்ட காலத்திலே இவ்வாலயத்தை வழிபட்டவர்கள் நாகர்கள், இவர் இறைவனை வழிபட்டு நாகநாதன் என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள் என்று சொல்றோம். அப்ப பாருங்க, முதலாவது பந்திக்குள்ளே நாங்கள் இலங்கையின் இந்து மத சிறப்பு, பஞ்ச ஈச்சரங்கள் அறிமுகம். இரண்டாவது பந்தியில திருக்கேதீச்சரத்தின் அமைவிடம், பெயர் காரணம். மூன்றாவது இதுக்குள்ள பிள்ளைகள் மூர்த்தி தல தீர்த்த சிறப்பு, அதே போல வரலாற்றிற்கு முற்பட்ட காலத்திலே இருந்து இவ்வாலயம் சிறப்பிக்கப்படுகின்றதுக்கான ஒரு சான்று சொல்றோம். எப்படி சொன்னாங்க? இவ்வாலயத்தின் இறைவனாக கேதீச்சரநாதரும் இறைவியாக கௌரியம்பாளும் வீற்றிருந்தே அருள்பாலிப்பதோடு இவர் ஆலயத்தின் தீர்த்தமாக பாலாவியும் தலவிருட்சமாக வன்னிமரமும் விளங்குகின்றது. இவ்வாலயத்தினை இராவணன், மயன், மகாதுவட்டா, மண்டோதரி, இராமன், சீதை, அகத்தியன், அர்ச்சுனன் முதலானோர் வழிபட்டுள்ளதோடு இலங்கையின் பூர்வீக குடிகளாகிய நாகர்கள் இவ்வாலயத்தினை வழிபட்டு இதர் இறைவனுக்கு நாகநாதனே பெயர் சூட்டி இருக்கிறார்கள். அப்ப பந்தி தொடர்பாக அமைக்கிறது தான் பிள்ளைகள். பிள்ளைகளுக்கு ஏராளமான விடயங்கள் தெரிந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த விடைகளை பந்தியாக நீங்கள் கட்டமைத்து எழுதுகிற போதுதான் மறக்காமலும் அதே சமயம் உங்களுடைய விடையை நீங்கள் நேர்த்தியாகவும் எழுதலாம். இல்லாட்டி சாம்பார் மாதிரி எல்லா பந்திக்குள்ளேயும் கலந்து கலந்து எல்லாத்தையும் எழுதினா பிள்ளைகள் அது சரியாக இருக்காது. அப்ப அதனால இப்படி நாங்கள் ஒரு ஓர்டர்ல போறோம். அடுத்த பந்திக்குள்ள நாங்கள் சொல்ல போறோம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல கொண்டு வந்து முடிச்சிருக்கிறோம். அப்ப அங்கால சொல்ல போறோம் பிள்ளைகள் பாருங்க, இலங்கை வரலாற்றில் கிமு 6ஆம் நூற்றாண்டில் விஜயன் இவ்வாலயத்தினை சிறப்பாக வழிபட்டதாக போல் இ பீரிஸ் எனும் ஆராய்ச்சியாளர் கூறுவதோடு யாழ்ப்பாண வைபவ மாலை எனும் நூலும் சான்று செய்கின்றது. ரைட். அப்ப அங்கால சொல்ல போறோம் பாருங்க. இவ்வாலயத்தினை அதாவது இலங்கையின் கிபி கிமு பிள்ளைகள், கிபி இல்லையா, கிமு 6ஆம் நூற்றாண்டளவில் விஜயன் எனும் மன்னன் இவ்வாலயத்தினை, அதாவது இலங்கைக்கு வருகை தந்த விஜயன் வழிபட்டதாக போல் இ பீரிஸ் எனும் ஆராய்ச்சியாளர் கூறியுள்ளதோடு யாழ்ப்பாண வைபவ மாலையும் சான்று செய்கிறது என்று சொல்றோம். ரைட். அங்கால சொல்ல போறோம், இந்த விஜயனோடு வருகை தந்த உபதிச எனும் பிராமணனும், உபதிச எனும் பிராமணனும் இவ்வாலயத்தினை சிறப்பாக வழிபாடாற்றியதாக மகாவம்சம் கூறுது பிள்ளையார். ரைட். அவங்கால என்ன சொல்ல போறேன், இந்த விஜயனோடு வருகை தந்த உபதிச என்ற பிராமணனை இவ்வாலயத்தினை வழிபட்டதாக சிறப்பாக மகாவம்சம் கூறுகிறது. அங்கால சொல்றோம் பிள்ளைகள், கிபி 4ஆம் நூற்றாண்டளவில் இவ்வாலயம் பெற்றிருந்த சிறப்பிற்கு, அதாவது யாருடைய ஆட்சி காலத்தில் என்றா மேகவண்ணன். அப்ப கிபி 4ஆம் நூற்றாண்டளவில் பிள்ளைகள் மேகவண்ணன் என்பவனுடைய ஆட்சி காலத்திலேயும் இவ்வாலயம் சிறப்புற்று விளங்கியமை தொடர்பாக தடாவம்சம் என்ற நூல் சான்றாக உள்ளதம்மா. அப்ப அடுத்த பந்தி குலை விழா விடயத்தை தான் சொல்ல போறோம். அப்ப பாருங்க, இலங்கையின் இந்து மத வரலாற்றில் கிமு 6ஆம் நூற்றாண்டளவில் விஜயன் என்பவனால் இவ்வாலயம் சிறப்பாக வழிபடப்பட்டதாக போல் இ பீரிஸ் எனும் ஆராய்ச்சியாளர் குறிப்பிடுவதோடு யாழ்ப்பாண வைபவமாலை எனும் நூலும் சான்று செய்கின்றது. இது மாத்திரமன்றி விஜயனுடன் வருகை தந்த பிள்ளையர் உபதிச என்ற பிராமணனும் இவ்வாலயத்தினை சிறப்பாக வழிபாடாற்றியதாக மகாவம்சம் சொல்லுது. அதே சமயம் கிபி 4ஆம் நூற்றாண்டளவில் இவ்வாலயம் பெற்றிருந்த சிறப்பினை, அதாவது மேகவண்ணனுடைய ஆட்சி காலத்தில் இவ்வாலயம் பெற்றிருந்த சிறப்பினை தடாவம்சம் எனும் நூலினூடாக அறியலாம். அப்ப பாருங்க, திருக்கேதீச்சரம் தொடர்பாக ஒரு வினா இடம்பெறுகிற போது நாங்கள் முதலாவது பந்தியிலே ஈழத்து பஞ்ச ஈச்சரங்களுக்கு ஒரு அறிமுகம் என்று சொல்றோம். அங்கால சொல்றோம் பிள்ளைகள், திருக்கேதீச்சரத்தினுடைய அமைவிடம், பெயர், காரணம் பற்றி கதைக்கிறோம். அடுத்தது மூன்றாவது பந்தியிலே மூர்த்தி, தலை, தீர்த்த சிறப்பு, அதே சமயம் வரலாற்றிற்கு முற்பட்ட காலங்களிலே வழிபடப்பட்ட, அதாவது வழிபடப்பட்ட வரலாறுகள் தொடர்பாக கதைக்கிறோம். அங்கால சொல்ல போறோம் பிள்ளைகள், கிமு அதாவது விஜயனுடைய காலத்திலிருந்து அங்கால சொல்றோம். கிமு 6ஆம் நூற்றாண்டளவில் விஜயன் இவ்வாலயத்தினை சிறப்பாக வழிபாடாற்றியதாக போல் இ பீரிசனும் ஆராய்ச்சியாளரும் அதே சமயம் யாழ்ப்பாண வைபவமாலை என்ற நூலும் சான்று செய்கிறது. அதே போல எங்களுடைய விஜயனுடன் வருகை தந்த உபதிஸ்ஸ என்ற பிராமணனும் இவ்வாலயத்தினை சிறப்பாக வழிபாடாற்றியதாக எங்களுடைய மகாவம்சம் என்ற நூல் சொல்லுதம். அடுத்ததா சொல்றேன் தம்பியாக்கள், கிபி 4ஆம் நூற்றாண்டளவில் மேகவண்ணனுடைய ஆட்சி காலத்தில் இவ்வாலயம் சிறப்புற்று விளங்கியமையினை தடாவம்சம் என்ற நூலினூடாக அறியலாம் என்று சொல்ல போறோம். ரைட். அப்ப இந்த முதல் 4 பந்திகள்ல நாங்கள் இந்த விடயங்களை கதைச்சிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் சொல்ல போறோம் அம்மா, எங்களுடைய கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டளவிலே தேவாரம் பாடிய தலத்தின் மீது பதிகங்களை பாடியவர்கள் தொடர்பாக கதைக்க போறோம். இப்ப கிபி 4ஆம் நூற்றாண்டு அளவுக்கு வந்துட்டோம் அம்மா. அங்கால கிபி 7, 8 தொடர்பாக கதைக்க போறோம். அப்ப திருக்கேதீச்சரே திருத்தலத்தின் மீது கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டளவில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் போன்றோர் பாடல்களை பாடியுள்ளதாக அறிய முடிகின்றது. அதாவது அப்பர் பாடவில்லை என்று சொல்லப்படுதம்மா. அதாவது திருக்கேதீச்சரத்தின் மீது பாடல்கள் பாடியவர்கள் என்று கேட்டா சம்பந்தர், சுந்தரர் தானப்பா கொள்ளப்படுது. காரணம், அப்பர் வந்து தன்னுடைய திருத்தாண்டகம் என்ற நூல்ல தான் பாடியிருக்கிறார். அதுலயும் திருக்கேதீச்சரம் தொடர்பா ஒரு சின்ன பிரயோகம், ஒரு சொற்பிரயோகம் என்று செய்திருக்கிறார், ஒரு விடயத்தை பாடியிருக்கிறார். ரைட். அப்ப திருக்கேதீச்சரத்தின் மீது கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டளவில் சம்பந்தர், சுந்தரர் முதலானோர் பாடல்களை பாடியுள்ளமையினை அறியலாம். அதாவது சம்பந்தர் எப்படி பாடியிருக்கிறார் என்றால், கேடிலா கேதீச்சரம் தொழுதள கெடிமிடர் வினைதானே, கேடிலா கேதீச்சரம் தொழுதள கெடிமிடர் வினைதானே என சம்பந்தரும் பாலாவியின் கரைமேல் திடமாக உரைகின்றான் கேதீச்சரத்தானே என்று சுந்தரரும் பாடியுள்ளதோடு அப்பர் தன்னுடைய திருத்தாண்டகம் என்ற நூல்ல பிள்ளைகள் பூதியணி பொன்னிறத்தார், பூதியணி பொன்னிறத்தார், பூணூலார் புங்கரவர் சங்கரர் வெண்குலையோர் கேதீச்சரே மேவினார் எனவும் பாடியுள்ளார் என சொல்ல போறோம். ரைட். அப்ப அடுத்த பந்திக்குள்ள சொல்ற விடயம் திருக்கேதீச்சரத்தின் மீது பாடல்களை பாடியவர்கள் தொடர்பான விவரம் அம்மா. ரைட். அப்ப பாருங்க, திருக்கேதீச்சரத்தின் மீது கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டளவில் சம்பந்தர், சுந்தரர் முதலானோர் பதிகங்களை பாடியுள்ளனர். குறிப்பாக கேடிலா கேதீச்சரம் தொழுதலே கெடிமிடர் வினைதானே என்று சம்பந்தரும் பாலாவியின் கரைமேல் திடமாக உரைகின்றான் கேதீச்சரத்தானே என சுந்தரரும் பாடியுள்ளது மாத்திரமன்றி அப்பர் தன்னுடைய திருத்தாண்டகம் என்ற நூல்ல பூதியணி பொன்னுரத்தார் பூணூலார் பொங்கரவர் வெண்குளையோர் சங்கரர் கேதீச்சரமேவினார் எனவும் பாடியுள்ளார் என்று சொல்ல போறோம். இது திருக்கேதீச்சரத்தின் மீது பாடல்களை பாடியமை தொடர்பான விடயம். அப்ப பாருங்க, திருக்கேதீச்சரம் தொடர்பாக நாங்கள் இப்ப 5 பந்திகளை கட்டமைத்திருக்கிறோம். முதலாவது பந்திக்குள்ள அறிமுகம், இரண்டாவது பந்திக்குள்ளே திருக்கேதீச்சரத்தினுடைய அமைவிடம், பெயர் காரணம், மூன்றாவது பந்தியில திருக்கேதீச்சரத்தினுடைய மூர்த்தி தலை தீர்த்த சிறப்பு, அதே சமயம் வரலாற்றிற்கு முற்பட்ட காலம் தொடர்பான ஒரு சிறப்பு. அதாவது இலங்கையினுடைய பூர்வீக குடிகள் பிள்ளைகள் இயக்கர் நாகர். இந்த இயக்கர் குலத்தை சேர்ந்தவர் தானமா இராவணன். அப்ப இயக்கர் குலத்திலையும் நாகர்களும் இவ்வாலயத்தினை வழிபட்டது தொடர்பாக அதோட சேர்த்து நாங்கள் சொல்றோம். அங்கால சொல்ற பிள்ளைகள் கிமு 6ஆம் நூற்றாண்டளவு, அதாவது விஜயனுடைய வருகை தொடர்பாக வச்சு நாங்கள்.
விஜயன் வருகை தந்து திருக்கேதீச்சரத்தை சிறப்பாக வழிபாடாற்றி இருக்கிறான். விஜயனோட வருகை தந்த உபதிச என்ற பிராமணன் சிறப்பாக வழிபட்டிருக்கிறான். மேகவண்ணனுடைய ஆட்சி காலத்திலையும் இது சிறப்புற்று விளங்கி இருக்குது. அங்கால சொல்றோம், சம்பந்தர் அப்பர் முதலானவர்களும் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். சுந்தரர் முதலானவர். சம்பந்தர் பாடுறார், கேடிலா கேதீச்சரம் தொழுதலே கெடுமிடர் வினைதானே என்று. சுந்தரர் பாடுறார் பிள்ளையல், பாலாவியின் கரைமேல் திடமாக உரைகின்றான் கேதீச்சரத்தானே. இது மாத்திரமன்றி அப்பர் தன்னுடைய திருத்தாண்டகத்திலும் பாடியுள்ளார் என்று பாடலடி ஞாபகம் பெறாட்டி எழுதிவிடலாம். இதுக்குள்ள பாடல்களை பாடியவர்கள் என்றால் முக்கியமா சம்பந்தர் சுந்தரரைத்தான் எதிர்பார்ப்பார்கள். ரைட். அடுத்ததாக சொல்ல போற பிள்ளைகள் திருக்கேதீச்சரம் தொடர்பாக நாங்கள் கதை கேட்க என்ன விஷயம் என்று சொன்னால், சோழர் காலத்திலும் திருக்கேதீச்சரம் சிறப்புற்று விளங்கியது. அதாவது இலங்கையின் இந்து மத வரலாற்றில புலனறுவை காலம் சோழர்களுடைய ஆதிக்கத்திற்குட்பட்டிருந்த காலம் அப்பா. அப்ப சோழர் காலத்திலும் திருக்கேதீச்சரம் சிறப்புற்று விளங்கி இருக்குன்னு சொல்றோம். அதாவது சோழ பிரதிநிதியாகிய தாளிக்குமரன் அம்மா இவ்வாலயத்தினை புனரமைத்து அதற்கு மாதோட்டே நிலத்தினை தானமாக வழங்கியதாக கூறப்படுது. அப்ப பாருங்க, சோழ பிரதிநிதியாகிய தாளிக்குமரன் இவ்வாலயத்தினை புனரமைத்து அதற்கு என்ன செய்திருக்கிறான் என்று சொன்னால் மாதோட்ட நிலத்தினை தானமாக வழங்கி இருக்கிறான். இது மாத்திரமன்றி அங்கால என்ன சொல்ல போறோம் என்று சொன்னால், மன்னன் ராஜேந்திரன் அம்மா இவ்வாலயத்தை புனரமைத்து என்ன செய்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு ராஜராஜேஸ்வரே மகாதேவன் கோயில், ராஜராஜேஸ்வரே மகாதேவன் கோயில் எனும் ஆலய அதாவது திருக்கேதீச்சரத்தை புனரமைத்து அங்கு ராஜராஜேஸ்வர மகாதேவன் கோயில் என்ற ஆலயத்தை அமைத்தார் என்று சொல்லப்படுது. அதே சமயம் திருக்கேதீச்சரத்தை புனரமைத்து அங்கு அதற்கு ராஜராஜேஸ்வர மகாதேவன் கோயில் என பெயர் சூட்டினார் என்று சொல்லப்படுது. ரைட். அதே சமயம் அங்கால சொல்ல போறோம், அங்கு காணப்பட்ட, அதாவது திருக்கேதீச்சரத்தில் காணப்பட்ட சோழ நிர்வாக பிரிவு எவ்வாறு அழைக்கப்பட்டதென்றால் அருண்மொழி தேவ வளநாடு, அருண்மொழி தேவே வளநாடு. ஆகவே திருக்கேதீச்சரம் தொடர்பாக நாங்கள் இப்ப 6 பந்திகளை கட்டமைத்திருக்கிறோம். முதலாவது பந்திக்குள்ள சொன்னாங்கள், ஏற்கனவே நாங்கள் கதைச்சது போல அறிமுகம். இரண்டாவது பந்திக்குள்ளே அமைவிடம் பெயர் காரணம். மூன்றாவது பந்திக்குள்ளே மூர்த்தி தல தீர்த்த சிறப்பு, வரலாற்றிற்கு முற்பட்ட காலத்தில வணங்கப்பட்ட சிறப்பு. நான்காவது பந்தியில பிள்ளைகள் விஜயன் தொடர்பாக கிபி 4ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ஐந்தாவது பந்திக்குள்ளே தேவார முதலிகள், அதாவது எங்களுடைய சம்பந்தர் சுந்தரர் முதலானவர்களுடைய பாடல்களை பற்றி கதைக்கிறோம். அங்கால கதைக்கிறோம். சோழர் காலத்திலும் இவ்வாலயம் சிறப்புற்று விளங்கி இருக்கிறது. அப்ப இவ்வளத்தையும் நான் ஒருக்கா திருப்பி சொல்லி விடுறேன் பாருங்க.
உலகிலே தோற்றம் பெற்ற மதங்களுக்குள் மிகவும் ஆதியான மதமாக போற்றப்படுவது இந்து மதமாகும். ஈழத்திலும் இந்து மதம் சிறப்புற்று விளங்கியமைக்கு ஈழத்திலே காணப்படுகின்ற பஞ்ச ஈச்சரங்களும் திருமூலர் ஈழத்தினை சிவபூமி என கூறியமையிலிருந்தும் அறியலாம். அதன் அடிப்படையில் ஈழத்து பஞ்ச ஈச்சரங்களான திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம், முன்னேச்சரம், நகுலேச்சரம், சந்திரசேகர ஈச்சரம் ஆகியவற்றினுள்ளே திருக்கேதீச்சரம் பெறுகின்ற சிறப்பினை விரிவுபட நோக்குவோம். இப்படி ஒரு அறிமுகத்தை முதலாவது சொல்ல வேண்டும். அங்கால பிள்ளைகள், ஈழத்து பஞ்ச ஈச்சரங்களுள்ளே இலங்கையின் வடபகுதியில் மன்னார் மாவட்டத்தில் என்னது முல்லையும் மருதமும் நெய்தலும் சங்கமிக்கின்ற மாதோட்டம் எனும் பிரதேசத்தில் வானுயரே ஓங்கிய ராஜ கோபுரங்கள், அழகுமயில் ஆடுகின்ற நடன கோலங்கள், எழில் கொஞ்சுகின்ற சிற்ப வேலைப்பாடுகள் என கண்கவர் காட்சிகளோடு விளங்குகின்ற இவ்வாலயத்தினை நவக்கிரகங்களில் ஒன்றாகிய கேது ஈசனை வழிபட்டமையினால் கேதீச்சரம் என அழைக்கப்பட்டதோடு காலப்போக்கில் திரு என்ற அடைமொழியும் இணைக்கப்பட்டு திருக்கேதீச்சரம் எனப்பட்டது என்று சொல்றோம். அங்கால அடுத்த பந்திக்குள்ள சொல்றோம் பிள்ளைகள், இவ்வாலயத்தின் இறைவனாக கேதீச்சர நாதரும் இறைவியாக கௌரியம்பாளும் வீற்றிருந்து அருள்பாலிப்பதோடு இதன் தலவிருட்சமாக வன்னிமரமும் தீர்த்தமாக பாலாவியும் விளங்குகின்றது. இவ்வாலயத்தினை இராவணன், மயன், மகாதுவட்டா, மண்டோதரி, இராமன், சீதை, அர்ச்சுனன், அகத்தியன் முதலானோர் வழிபட்டுள்ளதோடு இலங்கையின் பூர்வீக குடிகளாகிய நாகர்கள் இவ்வாலயத்தினை வழிபட்டு இவ்வாலய இறைவனுக்கு நாகநாதனனே பெயர் சூட்டி உள்ளார்கள் என்று சொல்றோம். அங்கால சொல்ல போறோம், இவ்வாலயமானது கிமு 6ஆம் நூற்றாண்டளவில் விஜயன் என்பவனால் வழிபடப்பட்டதாக போல் இ பீரிஸ் எனும் ஆராய்ச்சியாளர் குறிப்பிடுவதோடு யாழ்ப்பாண வைபவமாலை எனும் நூலும் சான்று செய்கின்றது என்று சொல்றோம் இல்லையா. அங்கால சொல்ல போறோம், இது மாத்திரமன்றி விஜயனுடன் வருகை தந்த உபதிச என்ற பிராமணனும் இவ்வாலயத்தினை சிறப்பாக வழிபட்டதாக மகாவம்சம் கூறுவதோடு கிபி 4ஆம் நூற்றாண்டளவில் மேகவண்ணனுடைய ஆட்சி காலத்திலும் இவ்வாலயம் சிறப்புற்று விளங்கியதாக தடாவம்சம் கூறுகின்றது. அங்கால சொல்றோம் பாருங்க பிள்ளைகள், இவ்வாலயத்தின் மீது கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டளவில் சம்பந்தர், சுந்தரர் முதலானோர் பதிகங்களை பாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக கேடிலா கேதீச்சரம் தொழுதல கெடுமிடர் வினைதானே என்று சம்பந்தரர், பாலாவியின் கரைமேல் திடமாக உரைகின்றான் கேதீச்சரத்தானே என்று சுந்தரரும் பாடியுள்ளதோடு அப்பர் தனது திருத்தாண்டகத்தில் பூதியணி பொன்னுரத்தார், பூணூலார், பொங்கரவர், சங்கரர், வெண்குளையோர் கேதீச்சரே மேவினார் எனவும் பாடியுள்ளமையிலிருந்து இதனை அறியலாம். அங்கால சொல்லப்புறம் பிள்ளைகள், சோழர் காலத்திலும் இவ்வாலயம் மிகச் சிறப்புற்று விளங்கியுள்ளது.
அதாவது சோழ பிரதிநிதியாகிய தாளிக்குமரன் இவ்வாலயத்தினை புனரமைத்து மாதோட்ட நிலத்தினை தானமாக வழங்கியுள்ளதோடு மன்னன் ராஜேந்திரன் அதனை புனரமைத்து ராஜ ராஜேஸ்வர மகாதேவன் கோயில் என பெயர் சூட்டியமை குறிப்பிடத்தக்கதாகும். திருக்கேதீச்சரத்தில் காணப்பட்ட சோழ நிர்வாக பிரிவு அருண்மொழி தேவ வளநாடு என்று அழைக்கப்பட்டது என்று சொல்றோம். அப்ப பிள்ளைகள், திருக்கேதீச்சரம் தொடர்பாக ஒரு கட்டுரை வினா வருகிற போது, இது நான் இன்றைக்கு ஏதாவது நீண்ட வீடியோவாக இருந்தால் மாணவர்களுக்கும் சிரமமாக இருக்கும் பார்க்கிறதுக்குன்றதாலே இந்த திருக்கேதீச்சரம் தொடர்பான விடயத்தை நாங்கள் இரண்டு கட்டங்களாக நான் பிரித்திருக்கிறேன். இரண்டு காணொளிகளாக வெளிவரும் அம்மா. ரைட். ஆகவே பிள்ளைகள், தம்பியாக்கள் கவனமா பார்த்துக் கொள்ளுங்க. இதை பார்த்து வைத்துக் கொண்டீங்கன்றாலே வடிவா எழுதி கொள்ளலாம். 2026ஆம் ஆண்டு பட்சிக்கு இரண்டாம் தவணை பரீட்சையில திருக்கேதீச்சரம் ஒரு வினாவாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே வடிவாக பார்த்துக் கொள்ளுங்க. அப்ப பாருங்க, முதலாவது அறிமுகம், இரண்டாவது அமைவிடம் பெயர் காரணம், மூன்றாவது மூர்த்திதல தீர்த்த சிறப்பு வரலாற்றிற்கு முற்பட்ட கால சிறப்பு, நான்காவது விஜயன் தொடர்பாக மேகவண்ணன் வரையான காலத்தை எழுதியிருக்கிறோம். அங்கால நாயன்மார்கள் பாடல்களை பாடியிருக்கிறது தொடர்பாக எழுதியிருக்கிறோம். அடுத்ததாக சோழர் காலம் தொடர்பாக எழுதியிருக்கிறோம். அங்கால இன்னும் நாங்கள் ஒரு 5 பந்திகள் தொடர்பாக கதைச்சு திருக்கேதீச்சரம் தொடர்பான விடயங்களை நாங்கள் மிகவும் நேர்த்தியாக கட்டமைத்து நாங்கள் முடிக்கலாம். ஆகவே அடுத்த காணொளியோட நான் இணைந்து கொள்றேன். இந்து நாகரிகம் தொடர்பாக தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட பல மாணவர்களுக்கு பயனுடைய வீடியோக்கள் எங்களுடைய தமிழரங்கம் சேனல்ல வெளிவர இருக்குது. அதே போல சாதாரணதர மாணவர்களுக்கான தமிழ் வீடியோக்கள் பயனுடையதாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய காணொளிகள் தொடர்ச்சியாக பதிவேற்றப்படுகிற போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களோடு முக்கியமாக பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸ்ல சொல்லுங்க, அதாவது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னுடைய இந்து நாகரிக வகுப்பு என்ற அடிப்படையிலே வவுனியா மண்ணிலே வீனஸ் கல்வி நிலையத்திலையும், அதாவது வைரவபுளியங்குளம் மன்னார் வீதியில உள்ள வீனஸ் கல்வி நிலையத்திலையும், தவசிகுளம் வவுனியாவிலேயும் குழு வகுப்புகளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. நேரடியாக இணையக்கூடிய மாணவர்கள் நேரடியாக இணைந்து கொள்ளுங்க. 2025ஆம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்ற இருக்கிற மாணவர்களுக்கான மிக சிறப்பான மிக பிரத்யேகமான வகுப்புகள் கடந்த கால வினாத்தாள் வகுப்புகளாக இந்த குழு தவசிகுளத்திலையும் வீனஸ் கல்வி நிலையத்திலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அல்லாதவர்கள் எங்களுடைய சேனல் மூலமாக பார்த்துக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக கடந்த கால வினாத்தாள்கள் தொடர்பான காணொளிகளும் இந்த சேனல்ல பதிவேற்றப்பட இருக்குது. ஆகவே தொடர்ச்சியாக சந்திப்போம் அடுத்த காணொளியில. நன்றி.